வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, இன்றைய கேள்வி, நீங்க தை அமாவாசை வழிபாடு பத்தி சென்ற பதிவுல சொல்லியிருந்தீங்க. இன்றைய கேள்வி, அன்னைக்கு கொடுக்க வேண்டிய தானங்கள் என்னென்ன, என்ன தானம் கொடுத்தா நமக்கு அதிக புண்ணிய பலன் கிடைக்கும்?
புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதானே. பொதுவாக அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு உனக்கு ஏதாவது தெரிஞ்சால் ஒன்று சொல்லு பார்க்கலாம்.
தானமா? அதுதான் அகத்திக்கீரையை மாட்டுக்கு கொடுப்பாங்க, இல்ல அரிசி வெல்லம் அந்த மாதிரி எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுப்பாங்க.
ம் ம் போவாங்க. ம் தெரிஞ்சது.
இதுதான் எனக்கு தெரிஞ்ச தானம்ன்றது.
அதெல்லாம் தாண்டி இருக்குமா. வஸ்திர தானம் ரொம்ப சிறப்பு.
ம்.
வஸ்திர தானம் பொதுவாகவே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இப்போ இப்போ நமக்கு அமாவாசைனாலுமே இறந்து போனவங்களுக்கு தான் அதிகமான கதை, நிறைய மற்றதெல்லாம் அப்புறம்தான்.
ம். ம்.
அப்படின்னும் போது அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, துணி எடுத்து வச்சு படைப்பாங்க இறந்தவங்களுக்கு, தெரியும் இல்லையா?
ம். ஆமா.
திதியெல்லாம் கொடுத்துட்டு துணி எடுத்து வச்சு படைப்பாங்க.
ம்.
அந்த துணி எடுத்து வச்சு படைச்சி அவங்களே போட்டுக்குவாங்க.
ம். ஆமா, நிறைய ம் நிறைய வீட்டுல அப்படிதான் நடக்குது.
எந்த பலனும் கிடையாது. எல்லா வீட்லேயும் அப்படி தான். இப்போ உதாரணத்துக்கு இப்போ எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோமே, இப்போ எங்கள் வீட்டுக்காரம்மா வந்து அவங்களுக்கு நான் உதாரணம் சொல்கிறேன், நாங்கள் அப்படி பண்ணுறதில்ல, நம்ம வெளியில் தான் கொடுத்துட்டுருக்குறோம், நமக்கு விஷயம் தெரியுன்றதுனால.
ம். ம். ம்.
என்ன பண்ணுவாங்கன்னா, மாமியாருக்கு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி புடவை எடுப்பாங்க.
ம். அப்பதான் நம்மளே கட்டிக்கலாம்.
இவங்க தானே கட்டிக்க போகிறாங்க. அப்போ இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மைண்டே அதுக்கு வந்துடுச்சு.
ம்.
ஆனால் பேர் பார்த்தா அவங்களுக்கு படைக்கிறோன்றது என்ன பலன் கிடைக்கும்? அதாவது தானம் தர்மங்கள்ன்றது பிறருக்கு தான் கொடுக்கணும்.
ம்.
நம்மளே அந்த தான தர்மத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு பலன் கிடையாது.
ம்.
பத்து பேருக்கு சோறு போடுறோன்னு போயிட்டு நாலு பேர் குடும்பமாக போவாங்க, பத்து பேருக்கு சாப்பாடு வாங்குறேன்னு பத்து சாப்பாடை வாங்கி அஞ்சு பேர் அஞ்சு இவங்களே சாப்பிட்டுக்குவாங்க, அஞ்சு பேர் மீ மீதியை கொடுப்பாங்க.
ம். ம். ம்ஹ்ம். இன்னொன்னு மீதி அஞ்சு.
என்ன தர்மம்? நான் பத்து பேருக்கு சாப்பாடு போட்டேன்றதில் கிடையாது.
ம்.
அதனால் தர்ம தானம் தான தர்மங்கிறது அப்படி வராது.
ம்.
இறந்தவங்களுக்கு வச்சு படைக்கக்கூடிய அந்த வஸ்திரங்கள் துணியை குடும்பத்தினர் யாருமே பயன்படுத்தக்கூடாது.
ம். ம்.
யாருக்காவது கொடுத்தாதான் அது புண்ணியம்.
ம்.
சில பேர் சொல்லுவாங்க, இல்லை இல்லை எங்கள் குடும்பத்தில் இருந்து துணியை வெளியில் கொடுத்தா அதிர்ஷ்டம் வெளில போயிடும். அது எப்படி போகும்?
ம்.
போகாது.
ம்.
அதனால் அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. பிறர் கொடுக்கணும், இதுதான் இது ஒன்று. இல்லையா நமக்கு அந்த மாதிரி சூழலே இல்லைன்னா தர்ம வஸ்திர தானம் கொடுக்கலாம்
ம். துணி எடுத்து நம்ம கொடுப்போம்.
கொடுக்கலாம். அப்புறம் ஏற்கனவே இப்போ சொன்ன மாதிரி தான் ஜென்ரலாக எல்லோரும் என்ன தெரியுமா, உடனே மாட்டுக்கு வந்து கீரை கொடுக்கறது இதெல்லாம் பண்ணுவாங்க.
ம். ம்.
வாழைக்காய் கொடுக்கணும், வாழைக்காய் கொடுக்கலாம், கீரை கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு தானியம், அதாவது அரிசி அரிசி கொடுக்கணும்.
ம்.
இதுதான் இந்த மாதிரி விஷயங்களுக்கு வரக்கூடிய தானங்கள்.
ம்.
மற்றபடி நம்ம மாட்டு கொடுக்கறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், சாப்பிடணும், வயிறார சாப்பிட்றதுக்கு ஏழைகளுக்கு ஏதாவது கொடுத்தாதான் ஆத்ம சாந்தி அடையும்.
ம்.
இல்லைன்னா ஆத்ம சாந்தி அடையவே அடையாது. நீ சமைச்சு நீ சாப்பிட்றதுனால எதுவும் கிடையாது. காக்காக்கு கொஞ்சம் சாதத்தை வச்சுட்டு வந்துடுவாங்க.
ம்.
அது நல்ல நல்ல ஒரு விஷயம்தான். ஜீவராசிகளுக்கு உணவு வைக்கணுங்கிறத நான் நிறைய வலியுறுத்துறேன்.
ம்.
ஆனால் இவ்வளோண்டு எடுத்துமே வச்சுட்டு வந்துட்டா தானம் ஆகிடுமா, தர்மம் ஆகிடுமா?
ம்.
யாரானாவது ரோடு ஓரத்தில் இருக்கிறவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு மூட்டை ஒரு அரிசி அரிசியை வாங்கி கொடுத்து இதை வச்சுன்னா அவங்க ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு அதை வச்சு சமைச்சு சாப்பிட்டுக்குவாங்க.
ம். ம்.
அதுதான் சரியான தர்மம்.
வஸ்திரதானம் பண்ணணும், இதை பண்ணலாம்.
ம்.
அடுத்தது கல்வி சம்மந்தப்பட்டதுக்கு ஏதாவது இப்போ படிக்கிற பசங்களுக்கு எதனா வாங்கி கொடுக்கலாம். என்னடா ஒரு இறந்து போனதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு எடை போடக்கூடாது.
கல்வி. ம்.
தர்மம்ன்றது எதனா எல்லாத்துலேயும் ஒன்றுத்துல கணக்கு வரும். அவங்களுக்கு அழியாத தர்மம் வேணும்னா கல்விக்கு பண்ணலாமே.
ம்.
ம் ஆத்ம சாந்தி அடையணும் அப்படின்னா இப்போ இறந்தவங்க நாம் செய்கிற தர்மத்துக்கு ஆத்ம சாந்தி அடைவாங்க.
ம்.
அதை விட அதுக்கு தர்ம தேவதைன்னு ஒன்று இருக்கும். அதுதான் இவங்களெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுல எல்லாரையும் மெயின்டைன் பண்ணுறது.
ம்.
அது அடுத்ததாக அடையணும். அப்போ தான் நமக்கு எல்லாமே வந்து புண்ணியத்தில் கிடைக்கும்.
ம்.
அது கர்ணன் கதையிலே நம்ம பார்த்துருப்போம்.
ஆமா, ஆமா.
அல்ல இது மாதிரி தர்மங்களை இப்படி பண்ணணும். வஸ்திரங்களை கொடுக்கணும், அரிசி கொடுக்கணும். அப்போல்லாம் வந்து நெல் கொடுப்பாங்க. இந்த மாதிரி இறந்து போனவங்க வீட்டில் ஏதாச்சுன்னா இந்த மாதிரி அமாவாசை கூப்பிட்டு இந்த திதியெல்லாம் கொடுத்துட்டு மரக்கா நெல்லுன்னு சொல்லி கொடுக்குறது உண்டு அப்போல்லாம்.
ம். ஆமா. ம். ம்.
ஏன்னா அதை அப்போ நெல் தானே நிறைய ப பரிமாற்றம்.
ஆமா, ஆமா. அத குத்தி அரிசி அடிச்சு.
அவங்க அரிசி ஆக்கி அந்த ஏழைங்க சாப்பிட்டுக்குவாங்க.
ம்.
அப்போ பலன் அதிகம்.
ம்.
இப்போ அதெல்லாம் இல்லை.
ம்.
காக்காக்கு இவ்வளோ சாதம் இவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அது காக்கா சாப்பிட்றதுக்கு முன்னாடி இவங்க சாப்பிட்ருவாங்க. போய் மாடியில் வச்சுட்டு இவங்க சாப்பிட ஆரம்பிச்சு அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ம்.
ஆத்ம சாந்தின்னா கரெக்டாக இருக்கணும். அதுவும் பித்ரு சாபம் வந்துடவே கூடாது நமக்கு.
ம்.
இதெல்லாம் பண்ணால் நல்லா இருக்கும்மா.
ரொம்ப அருமையான தகவல். அ இது தானத்திலேயே இவ்ளோ வகை அப்படின்றது, இதெல்லாம் செஞ்சுட்டு தான் நம்ம அடுத்தது பலன் கிடைக்கும்.
செஞ்சுட்டு தான் நம்ம பண்ணணும். அப்போ தான் பலன் கொடுக்கும். ஆமாம், இல்லைன்னா இல்லை எங்கள் மாமியாருக்கு இன்றைக்கி படைச்சேன், எங்கள் மாமனாருக்கு இன்றைக்கி படைச்சேன், எங்கள் அப்பாவுக்கு படைச்சேன், எங்கள் அப்படின்னு இவன் வீட்டுக்குள்ளேயே வந்து வீட்டுக்குள்ளேயே துணி எடுத்து வீட்டுக்குள்ளேயே சாமி கும்பிட்டு வீட்டுக்குள்ளேயே கட்டிக்குவாங்க.
முழு பலன். ம். ம்.
ஒரு பலனும் கிடையவே கிடையாது. இப்போவும் சொல்கிறேன், எந்த பலனும் அவங்களுக்கு கிடைக்காது.
ம்.
ஆமாம், காக்கா சோறு வச்சிட்டா போதுமா? இந்த வஸ்திரம் வெளியாளுக்கு தானே போகணும்.
ஆமா, ஆமா.
ம் அப்படி அதே மாதிரி வஸ்திரத்தை வெளியே கொடுக்க போகிறோன்றதுக்காக இரநூறு முந்நூறுவா ஐநூறுரூவாய்க்கெல்லாம் போட எதுன்னு வந்துச்சு.
உண்ம.
இப்போ இப்போ துணியை எடுத்து கும்பிடக்கூடாது.
சாதாரணமா இருக்கக்கூடாது. ம்.
தரம் இருக்கணும். அதை வாங்கி கட்டிக்கிறவங்க ஆஹா அப்படின்னு சொல்லணும்.
ம். ம்.
அது மாதிரி இருந்தால் தான் நமக்கு பலன், இறந்தவங்களுடைய பலன், பித்ருதோஷம் வராது. இல்லைன்னா பித்ருதோஷம் வந்தா குடும்பம் வந்து ஒரு நிலையாக இருக்காது, சீரழியும்.
ம். ஓ!
ஆமாம்
இவ்ளோ விஷயங்கள் இருக்கு தானத்துல கூட. ரொம்ப ஒரு தெளிவான பதிவு குருஜி.
ஆமாம்.
நன்றிகள்.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.